நெல்லையில் தீயணைப்புத்துறை துணை இயக்குநர் சரவணபாபுவின் அலுவலகத்தில் லஞ்ச பணத்தை வைத்ததாக கூறப்படும் Vijay என்பவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். விவரங்களுடன் செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நாகராஜன், விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்?
ஒரு நேர்மையான அதிகாரி மீது ஒரு பொய்யான புகார் பரப்பப்படும் பொழுது அதன் பின்னணியில் செய்தி தொலைக்காட்சி களமிறங்கினால் என்ன நடக்கும் என்பதற்கு உதாரணமாக இன்று நடந்திருக்கிறது இந்த சம்பவம். அதாவது நெல்லை மண்டல தீயணைப்புத்துறை துணை இயக்குநராக இருக்கக்கூடிய சரவணபாபு அலுவலகத்தில் கடந்த பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி நள்ளிரவில் ஒரு நபர் லஞ்ச பணத்தை வைத்து செல்கிறார். லஞ்ச பணம் ஒன்று ஒரு கவர்களில் வைத்துக் கொண்டு செல்கிறார். மறுநாளே லஞ்ச புகார் காரணம் லஞ்ச பணம் இருந்ததாக சொல்லி அந்த துணை இயக்குநர் அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் மூலம் சிக்கப்படு சிக்குகிறார். இதன் பின்னணி குறித்து முதலில் செய்தி வெளியிடும் போது இந்த லஞ்ச பணம் பிடிபட்டதாக பாலிமர் தொலைக்காட்சி செய்தி வெளியா வெளியிட்டோம். ஆனால் அதன் பின்னர் அது குறித்து களமிறங்கி பார்த்தபோது அந்த நபர் நேர்மையான அதிகாரி என்பது தெரிய வந்தது. அதில் உடன் பணிபுரியக்கூடிய மற்ற நபர்களே உறுதியாக கூறும்பொழுது பொறுமையாக காத்திருந்து அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பது குறித்து தொடர்ச்சியாக ஆய்வு செய்தோம். இதன் அடிப்படையில் காவல்துறையோடு இணைந்து பணியாற்றிய போது இரண்டு நாட்களிலேயே சிசிடிவி காட்சிகள் மூலம் இந்த அலுவலகத்தில் பணம் வைத்து சென்ற நபர் குறித்த விவரம் தெரிய வந்தது. இதனால் இது இவரை சிக்க வைக்கும் முயற்சி என்பது வெட்ட வெளிச்சமானது. இதனை முதன் முதலாக பாலிமர் தொலைக்காட்சி செய்தியாக வெளியிட்டது. இதன் பின்னணியில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரும் இது சம்பந்தமாக காவல்துறையினரிடம் உதவியை நாடினார்கள். இதன் காரணமாக மாநகர காவல்துறை ஆணையரிடம் சரவணபாபு உறுதியாக சென்று எனது மீது உள்ள புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அந்த அடிப்படையில் மாநகர காவல்துறை ஆணையரும் அதிரடியாக உத்தரவிட்டதன் பேரில் அந்த வழக்கு தொடர்பாக தொடர்ந்து விசாரணை நடைபெற்றது. இதில் இரண்டு நபர்கள் தீயணைப்புத்துறை தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த வீரர் ஆனந்த் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் தொடர்ந்து அவர் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த முத்துச்சோழன் என இருவர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் ஆனந்திடம் தொடர் விசாரணை நடத்திய போலீசாரிடம் தற்பொழுது மும்பையில் இந்த பணத்தை வைத்த நபர் பதுங்கி இருப்பது தெரிய வந்தது. அந்த அடிப்படையில் நெல்லை மாநகர காவல்துறையினர் அதிரடியாக மும்பைக்கே சென்று பதுங்கி இருந்த அந்த நபர், அதாவது Vijay என்ற மேலப்பாளையத்தை சேர்ந்த நபரை கைது செய்திருக்கிறார்கள். இது இந்த வழக்கில் மிக முக்கிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால்
நாகராஜன், விவரங்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.